ஹலோ, இங்கே பாருங்கள், நம்ம இப்போ ஸ்ப்ரிங் செஞ்சிட்டோம். சிக்கன் கோழிக்கறி போட்டிருக்கேன், அரை கிலோ கறி, கொஞ்சம் வெங்காயம், கேரட்டு, கேபேஜ் எல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். அந்த பாருங்கள், இப்போ வந்து ஸ்டஃபிங் இங்கே பாருங்கள், வெட்டி வச்சுருக்கேன் வெட்டி வச்சுருக்கேன் வச்சு இப்போ இந்த ஸ்டஃப் பண்ணுவோம். கொஞ்சோண்டு ஒட்டுறதுக்கு இந்த மைதா மாவை கரைச்சிக்கிட்டோம். கொஞ்சம் அதை ஸ்டஃபிங் வச்சு ஒட்டுறது ஸ்டஃபிங் வச்சு பொரிப்போம். பார்ப்போம். பாருங்கள், ஸ்ப்ரிங் ரோல் செஞ்சாச்சு. எப்படி இருக்குன்னு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஸ்ப்ரிங் ரோலு செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஸ்ப்ரிங் ரோல் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஆ, சுடுது.